ஆத்தா புள்ள விழுந்திருக்கு, புள்ள.
எங்கடா
ஏய் மரங்காட்டு புள்ள விழுந்திருக்கப்பா.
எந்திரிக்க சொல்லுப்பா.
ஏய் வந்திருக்கிறது யாரப்பா?
கண்ணு கூசுதுரா. வந்திருக்கிறது பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரா?
ஆமாப்பா.
இதுதான் எனக்கு பெரிய சந்தேகம்.
சன்னதியை மரத்துக்கு ஓரத்துல வைப்பா, அதை முளைப்பாரியா.
இந்த இருப்பா. ஏப்பா பிள்ளையாரா? முருகனா கையில வேல் வச்சிருப்பாரு, அம்மன்னா ஈட்டி வச்சிருக்கோம்.
சரிப்பா சரிப்பா.
பிள்ளையாருக்கு தும்பிக்க மிஸ் ஆகுதே எங்க?
கீழே இருக்கே, சீ மேடை கீழே கட்டும் போது போச்சுட்டாங்க.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
ஏப்பா வந்திருக்கிறது கற்பனைப்பா.
கருப்பா, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது.
சரிப்பா.
வகுத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல.
புருஷன் எங்க இருக்கான்?
வெளிநாட்டுல குப்பைன்றியா?
எத்தனை வருஷத்துக்கு ஒரு வருவியா?
அஞ்சு வருஷத்துக்கு
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மைண்ட் புள்ள இருக்கான். நான் சொல்ற பரிகாரத்தை படுப்பா புழுப்பு சிண்டாயிருப்பா.
ஐயோ சொல்லு கருப்பா.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு போக கூடாது, சென்டர்ல அடிக்கணும்.
ஒரு மணிக்கு சென்டர்ல ஒரு மணிக்கு இந்த சிந்தாலு ரைட்டு விடு.
ஒரு மணிக்கு நல்ல லட்ச சாப்பாடு குளிச்சு குறுக்க குறுக்க பச கோழி மணக்காரு லட்ச சாப்பாடு குளிச்சு இந்த ஒட்டு மாசத்தை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு, எத்தனை முழம்?
குளிச்சு விரிச்சு போட்டு எத்தனை முழம்? ஏய் ஆ வச்சு.
ரெண்டு முழம் மல்லிகை போச்சு. என் சன்னதிக்கு வர சொல்லுப்பா.
சரி கருப்பா.
என் சன்னதி திறந்த இடக்கு போட்டு அனுப்புறேன் விபூதியப்பா.
என்னத்த? சரிப்பா.
அப்படியே சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்ல போறத போய் குச்சி எடுத்து நோட்ட சொல்லி நிறைய புழுப்பூச்சி.
வந்து போட்டு போய் வந்திருக்கிறது கருப்பனா கலாணி போயலாம் தெரியல.
ஏப்பா புழுப்பூச்சி இல்லைன்னாப்பா கேட்டிய?
ஓஹோ,
வாப்பா,
ஏய் என்ன பண்ற?
எங்க போனாலும் சன்னதிக்கு தொண்ணூறு ரொட்டி தான் போடுவேன்.
ஓ சன்னதி டிஃபரெண்டால இருக்கு.
ரெண்டு பிள்ளை வச்சிருக்கிய, அப்புறம் மூணாவது பிள்ளைக்கு ஏன் அடி போடுறியா?
ரெண்டா
போ. ஆமாடா தெரியாதா? பார்த்தா
பாப்பா பாடும் பாட்டு.
கேட்டு விசிங்காட ஓட்டு.
ஏத்தா ஏப்பா ஏப்பா கருப்பா, இந்த பிள்ளைக்கு வண்டி வாங்கணும்.
என்ன சாமி எந்திரிச்சா?
வண்டி வண்டி.
உனக்கெல்லாம் சின்ன வண்டி வாங்கலாம் வா, நான் சொல்ற வண்டி வாங்கத்தா.
ஆ சொல்லு கருப்பா, சொல்லு கருப்பா.
புல்லட்டு வாங்கினீங்கன்னா சாண்டு போட முடியாம காலில் விழுந்துரு வடக்கு வடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
சரி கருப்பா.
மோட்டர் சைக்கிள் வாங்கினீங்கன்னா பெட்ரோல் நூத்தி பன்னெண்டு ரூபா விற்கிது, வழி இல்லாம தள்ளிக்கிட்டு தெரிவேன்.
சரியா?
சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
சரி கருப்பா.
அதனால நான் பார்த்த மேல நொங்கு வண்டி செஞ்சு முத்துராமலிங்கபுரத்துல தெரு தெருவா ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடா.
நல்ல வண்டியா சொல்றியே.
ஒரு வீடு புடுங்கினா அடுத்த வீடு சொல்லிட்டு போயிடறான். வா ஏறிக்கிட்டு ஓடுதா நீ இருப்பா.
ம்
போத்தா பார்த்தா ஏமா வாங்கடி சாமி எந்திரிச்சு இறங்கு.
ஏப்பா ஏய் கருப்பா, இந்த இந்த பிள்ளைக்கு வீடு கட்டணுமாப்பா அந்த காந்தி நகர்ல.
ஆ ஆ நான் நிமிந்தால் வேலையா வைக்கிறேன். நான் சொல்ற விட கட்டுதான்.
ஆ
மாடி வீடு கட்டுனீன்னா ஊரு பல்லுல மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
என்ன சொல்றீங்க?
மண்ணு வீடு கட்டினீன்னா மழை வேஞ்சு கரைஞ்சிரும்.
சரி கருப்பா,
கூரை வீடு கட்டினீன்னா பிடிக்காதவன் கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
சரி கருப்பா.
அதனால நான் பார்த்த மகளை கமுதி பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா.
நல்ல வண்டியை வெளில இருக்குல்ல.
கரண்ட் பில்லு கிடையாது, வீட்டு வாடகை கிடையாது. நினைச்ச நேரம் படுத்து எந்திரிச்சு எங்கிட்ட கச்சேரிக்கு போறாங்க போயிடும்.
சரி கருப்பா.
பார்த்தா இது என்ன
ஐ அது பாப்பா அந்த இவருக்கு என்ன வியாபாரம் பார்த்தாலும் பொழப்பு நக்கல, சீ நடக்கல.
மாப்பு? ம் நல்ல ஆள் அழகா இருக்க, நல்லா நிறைய புள்ள பூ வாங்க வரும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ பூ வியாபாரம்.
பூ வியாபாரம் பார்க்குறேன். ஆமா, நான் சொல்ற பூ வாங்கி வைப்பா.
ஆஹா ஆஹா ஆஹா. சொல்லுப்பா சொல்லுப்பா.
மல்லிகை பூ வாங்கி வித்தீங்கன்னா மாலையில கறியிருமப்பா.
ஆமா ஆமா.
ரோசா பூ வாங்கி வித்தீங்கன்னா வீட்டோட கறியிருமப்பா.
அப்சல்யூட்லி.
கனகாம்பரம் வாங்கி வித்தீங்கன்னா காலையில கறியிருமப்பா.
யா யா யா.
அதனால நான் பார்த்த மகனே கமுதி பெரிய ஆஸ்பத்திரியில லூப்பு ஊத்து செருப்பு ஊத்து. ரொம்ப வெக்க காலமா இருக்கு. ஆமா
வாடா ஸ்கூத்தல் கருப்பா, இவனுக்கு என்ன குறை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
பாப்பா. ஏய்
ஏய், இவனுக்கு என்ன குறை கரெக்டா கண்டுபிடிட்டிய.
உனக்கு சாப்பிடவே வழி இல்லையா? வர பிள்ளையோட போறான், சரி போய் எடுக்கிற நம்பர் வாங்கிறாங்கடா. என்ன ரெண்டு பேரும் சைஸா இங்கிட்டு பார்த்தா நீ பல்ல பல்ல கடி சாப்பிடவே வழி இல்லை.
ஆமா கருப்பா, சொல்லு சொல்லு கருப்பா.
நான் சொல்ற விவசாயத்தை பண்ணு, நல்லா நிம்மதியா சாப்பிட்டுருவேன்.
நிம்மதியாவா?
அடுத்தவனோட பைக்கில் போகாத.
ஆ ஆ ஆ
ஆமா, என்ன விவசாயம் பாக்குறியா? நெல்லு போட்டீங்கன்னா பட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, வாசலுக்கு வராதுப்பா.
சரி கருப்பா,
கம்பு போட்டீங்கன்னா களவாணி போய் களவாண்டு போயிருவேன்.
சரி
பருத்தி போட்டீங்கன்னா பள்ளிக்கூடம் போற பிள்ளைய வினயமா போய் புடுங்கி திண்டு போயிருமாப்பா.
சரி
வெண்டிக்காய் போட்டீங்கன்னா நூறு நாள் வேலை பாக்குற பொம்பளையால வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி போய் வீட்டுல போய் புளிக்குழம்பு வச்சிருமாப்பா.
சரியா.
அதனால நாம தமிழ கஞ்சா செடி போடுப்பா, சென்ட்ரல் ஜெயில நேர நேரத்துக்கு அம்மங்களி தின்னலாமாப்பா.
ஏய், நல்ல செடியா தானே சொல்ற.
உன் மூச்சுக்கிற அதே விலை போய் சாமி மலையேற போதப்பா.
ஏய்
ஆறா என் கையில பிளிச்சிங் போடுற போட்ட.
ஏய், இன்ன வரைக்கும் அழகா கருப்பை இறங்கி இன்ன வரைக்கும் குறி குறி சொல்லிக்கிட்டு இருந்த எல்லாத்துக்கும்.
எனக்கு இன்னைக்கு சாமி வராதுங்க.
ஏண்டி?